ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் 11வது ஸ்கந்தத்திலிருந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து மனுக்களோட சரிதம்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், பிராமரி அம்மனை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இன்றைக்கி வந்து நாரத மகரிஷி நாராயணரை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன தேவியோட சரிதங்கள்லாம் கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப விந்தையாக இருக்குது. நீங்கள் சொன்னதுலேருந்து தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தேவி அவதாரங்கள் எடுத்து தீயவர்களான அசுரர்களை கொன்றாள் என்றும் அவள் வகிக்கும் எல்லா அதிகார தலைமைகளும் ஜீவன்களிடம் அத்தேவி வைத்திருக்கும் முழுமையான கருணை என்றும் தெரிகிறது. நாராயணரே, இனிமேல் அருள் நாயகியான அந்த தேவி எக்காரியத்தினால் மகிழ்ச்சியுற்று அனுகிரகம் செய்வாள்? தேவிக்கு எப்போதும் பிரியமானது எது? அந்த ஆச்சாரத்தை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே நாராயணர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு சதாசாரம், அதாவது விதிமுறைப்படியுள்ள சதாசார அனுஷ்டானமே தேவிக்கு எப்போதும் பிரீத்தியானது. ஆகையால் அவள் அருளை பெற அதுவே போதுமான சாதனமாகும். அதுக்கு அடுத்தது சௌசம், மலஜலம் கழித்தலும் பல் துலக்குதலும் விதிப்படி செய்யணும். அது செஞ்ச வாட்டி ஸ்நானமும் விதிப்படி செய்யணும். பிறகு ருத்ராட்சம் அணியும் முறைகளையும் அதோட பலன்களையும் விளக்கி சொல்கிறாரு. அப்புறம் அந்த ருத்ராட்சம் தோன்றிய விதமும் ருத்ராட்சத்தோட வகையும் சொல்கிறாரு. ஒரு தடவை இந்த ருத்ராட்சம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி முருகர் வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து தேவர்களெல்லாம் தன்னுடைய துன்பங்களை வந்து என்கிட்ட சொல்லும் போது நான் கண்மூடி எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய 3 கண்களிலிருந்தும் நீர்த்துளி விழுந்தது. அதிலிருந்து மகா ருத்ராட்ச விருட்சங்கள் தோன்றின. என் ஆக்ஞையினால் அனைவருக்கும் நன்மை ஏற்படுவதற்காக அவ்விருட்சங்களிலிருந்து 38 விதமான ருத்ராட்சங்கள் உண்டாயின என்றும் அந்த ருத்ராட்சத்தின் வகைகளையும் அதன் மகிமைகளையும் கூறினார். அப்புறம் மோகாந்தகார பாவியும் இந்த ருத்ராட்சத்தால் முக்தியை அடைவான் அப்படின்னு அதுக்கு ஒரு கதை சொன்னாராம். அப்புறம் ருத்ராட்ச மணிகளின் வடிவ வகைகளை பற்றியும் பூத சுத்தி முறை, அதாவது ஐம்பூதங்களையும் எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், சிரோவிரதம் அதாவது விபூதி விரதம், அப்புறம் கவுன பஸ்மம் விபூதி விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும், திருநீற்றில் 3 வகை இருக்குதாம், அதாவது சாந்தீகம், பௌஷ்டிகம், காமதம். அப்புறம் விபூதி தயாரிக்கும் முறைகளையும் அவற்றை அணியும் முறைகளையும், திருநீற்றின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், திருநீற்றோட பெருமையும், தீவினைகளை அகற்றும் திருநீரை பற்றியும், நரகம் புண்ணிய தீர்த்தமான கதையும், ஊர்த்துவ புண்டரம் தரிக்கும் முறைகளும், சந்தியோபாசனம் அதாவது சந்தியாவந்தனம் செய்யும் முறைகளையும், காயத்ரி ஜபம் முதலியனவும், தேவி பூஜையில் பூர்ணோபசாரங்கள் தேவியின் பூஜை முறைகளை பற்றியும், மாத்தியான்மிக சந்தியா விதிகள், பிரம்ம யஜ்ஞமும், சாயங்கால சந்தியாவந்தனமும், காயத்ரி புரச்சரணை, வைஸ்வதேவம், பிராணாக்கினி ஹோத்திரம் முதலியவை செய்யும் முறைகளையும், விரதங்கள், உபவாசங்கள், சாந்திகள், நோய் நீக்க ஓமங்கள், ஜபங்கள் முதலியன பற்றியும் ரொம்ப விரிவாக இந்த 11வது ஸ்கந்தத்தில் சொல்கிறாரு. இப்படி வந்து ஆச்சாரமாக இருக்கிறது தான் தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாரு. நாளைக்கு வந்து 12வது ஸ்கந்தம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.